கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்துல உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஒரு புதிய மாசத்துல அடியெடுத்து வைத்திருக்கிறோம், ஒரு புதிய வாரத்துல அடியெடுத்து வைத்திருக்கிறோம். அது இந்த ஜூன் மாசம் அநேக தேவைகள் இருக்கிறது. வீடு மாறுறவங்க வீடு மாறுற, ஸோ அதற்குரிய தேவைகள், ஸ்கூல் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், விட்டு வந்த வீடு, போயிருக்கிற வீடு என்று பல பல நெருக்கடிகள், பல பல தேவைகள். என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம் என்கிற பெரிய கேள்விக்குறியோடு போய் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல கர்த்தர் இன்று உங்களுக்காக தன்னை வெளிப்படுத்துகிறார், தன்னை காண்பிக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு அழகா சொல்றாரு, உங்க தேவை எதுவா இருந்தாலும் எவ்வளவா இருந்தாலும் அதை நான் சந்திப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். உங்க தேவை எதுவா இருந்தாலும் எவ்வளவா இருந்தாலும் உங்க தேவையை நான் சந்திக்க வல்லவன் ஆண்டவர் சொல்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. வெறும் அஞ்சப்பம் ரெண்டு மீன் தான். அஞ்சப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் புருஷர் கொண்ட கூட்டம். தேவை சந்திக்கப்படுமா? தேவை சந்திக்கப்படுமா? ஆஹ் எல்லாருக்கும் கிடைக்குமா? எல்லாருக்கும் பத்துமா? எல்லாருக்கும் போதுமா? எல்லாரும் சும்மா கை நினைச்சுக்கலாமா? அந்த மாதிரி தானா? அப்படி பார்த்தா வேதம் அழகா சொல்லுது, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்று வேதம் சொல்லுது. எல்லாம் சாப்பிட்டு திருப்தி அடைந்தாங்க. அதே இன்னொரு சம்பவத்துல வனாந்தரத்துல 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 இறைச்சி கேட்கிறாங்க. ஆண்டு சொல்றாரு, ஒரு நாள் ரெண்டு நாள்ல, பத்து நாள் இருபது நாள்ல, முப்பது நாள் வரைக்கும், அது ஒரு வேளை இல்ல, எப்ப வேணுமோ எடுத்துக்க, அந்த அளவுக்கு தருவேன்ற. அந்த வனாந்தரத்திலே அவ அவ்வளவு பெரிய தேவை, அவ்வளவு தேவை இருந்தாலும் அதையெல்லாம் சந்திச்ச கர்த்தர் இன்று உங்களை பார்த்த வார்த்தை அனுப்புகிறார். உங்கள் தேவை எதுவா இருந்தாலும் எவ்வளவா இருந்தாலும் அதை சந்திக்க வல்லவர். இந்த மாசம் தேவை ஆண்டவர் சந்திப்பார். சொல்லுங்க அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர். நீங்க ஒண்ணே சொல்லுங்க, என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அதை மட்டும் விசுவாசம் அறிக்கை பண்ணுங்க. நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்துல கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அஞ்சப்ப ரெண்டு மீன் சம்பவத்துல உமது கரத்தின் கிரிய, வனாந்த இஸ்ரவேல் மக்களை இறைச்சி கொடுத்த சம்பவத்துல உமது கரத்தின் கிரிய, அந்த கரத்தின் கிரியை இந்த மாசம் என் வாழ்க்கையில செயல்படட்டும்னு சொல்லுங்க. கர்த்தருடைய கரத்தின் கிரிய உங்க மேல செயல்படும், அற்புதத்தை நீங்க பார்ப்பீர்கள். ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி தலை தாழ்த்தி, பரிசுத்த பிதாவே, இந்த குமாரனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் என்று வருகிறோம். ஐந்து பன்னெண்டு மீன் சம்பவத்திலேயும் வனாந்தரத்தில் மக்கள் இறைச்சி கொடுத்த சம்பவத்திலேயும் தெவிட்டி போக மட்டும், திருப்தி ஆக மட்டும், போதும் போதும் சொல்ல மட்டும், தேவைகள் பெரிதா இருந்தால் சந்தித்த அதே கர்த்தர் இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில தேவைகள் எவ்வளவு பெருசா இருந்தாலும் எத்தனையா இருந்தாலும் தகப்பனே எல்லாவற்றையும் இந்த மாதம் சந்தித்து தகப்பனே மக்களை திருப்தி ஆக்கிறோம் என்று ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும், பயன்படுத்தும், அற்புதங்களை காணட்டும், ஆச்சரியங்களை காணட்டும், இருதயம் பூரிக்கத்தக்க காரியங்களை செய்ய போற பிரதான கிருபைக்காய் என் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Praise the Lord.